இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், யகூதியல தெரியும். யஹூத் எங்க பத்து யஹூத் சேர்றாங்களோ உடனே கிளாஸ போட்டுருவாங்க. என்ன கிளாஸ் போடுவாங்க? கபாலா. அவங்களோட கபாலா இருக்குது, சூனியம். உடனே ஒரு ஆலிம, யகூதி ஆலிம கொண்டு வந்துருவாங்க. பத்து பேரும் சேர்ந்து படிப்பாங்க. பாருங்க, நீ எங்கே செக் பண்ணி பாருங்க. சூனியம் தெரியாத எந்த யகூதி உலகத்துல இல்ல. சூனியத்தை வெட்டுறதுக்கு அல்லாஹ் தந்தது குர்ஆன். உலகத்தை ஆள்றதுக்கு அல்லாஹ் தந்தது குர்ஆன். நாங்க படிக்கல,
He's saying that there are
நாங்க படிக்கல.
who practice magic
கண்ணியமிக்க சகோதர சகோதரிகள், சில ஆயத்துகள் குர்ஆன்ல இருக்குது,
is to break that magic.
சில ஆயத்துகள் குர்ஆன்ல இருக்குது. காலையில ஓதினா மாலைக்கடையில எல்லாம் நடந்துரும்.
Quran once, it breaks the magic.
காலையில ஓதினீங்கண்டா மாலையில நடந்துரும். மூசா அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ர்ல இருந்து மதியனுக்கு வந்தாங்க.
Musa alayhi salam came from Egypt
மதியன்ல கிணத்திலிருந்து தண்ணி அள்ளி கொடுத்தாங்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு.
and he came and he took out water.
காலையில மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மனைவியும் இல்லை,
In the morning, he didn't have
மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சாப்பாடும் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தொழிலும் இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஊடும் இல்லை, ஒன்றும் இல்லை.
he didn't have food in the morning. He didn't have a job. And he didn't, in that sense, he didn't have any.
அந்த மரத்தடியிலிருந்து என்ன ஓதுறார் தெரியுமா?
But when he went
ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர்.
the dua, Rabbi inni lima anzalta faqir.
என்ன ஓதுறார் சொல்லுங்க பாப்போம். ரப்பி சொல்லுங்க, இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். மக்ரிபாக முந்தி நாளும் கிடைச்சிச்சு.
So he was reciting this under the tree in the morning, earlier part of the day, and by Maghrib, all four,
ஏதாவது முந்தி ஏதாவது முந்தி மக்ரிபாக முந்தி கல்யாணம் செட் ஆயிட்டு. யார் மகள்?
which was a job,
Shuaib அலைஹிஸ்ஸலாத்துடைய மகள் கல்யாணம் முடி செட் ஆயிட்டு, உண்டு தொழில் செட் ஆயிட்டு, ஊடு செட் ஆயிட்டு, ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஊடு எல்லாமே செட் ஆயிட்டு. எவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை குர்ஆன் சுமந்திருக்கு.
uh, he had a job, a wife,
தேவை நம்பிக்கை.
a home, and food.
அப்ப குர்ஆன்ங்கிறது சாதாரணமான ஒன்றல்ல.
So Quran The dua in the Quran.
நாங்க வெள்ளிக்கிழமை சூரா கஹ்ஃப் ஓதுறோமே, வெள்ளிக்கிழமை சூரா கஹ்ஃப் ஓதுறோம்.
And Allah revealed it. And through that,
அந்த சூரா கஹ்ஃப்ல
Allah gave us.
அந்த குகைவாசிகள் ஓதின ஒரு துவா ஒன்று இருக்கு. அந்த துவாவுடைய பரக்கத் என்ன தெரியுமா? முன்னூத்தி ஒன்பது வருடம் அல்லாஹ் அவர்களை வாழ வச்சார்.
In Surah Al-Kahf, there is the
சூரா கஹ்ஃப்ல முதல் பேஜிலே வரும், எடுத்து பாருங்க. சொல்லுங்க, ரப்பனா ஆதினா மில்லதுங்க ரஹ்மதன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா.
they recited the dua.
ஓதினாங்க. முன்னூத்தி ஒன்பது வருஷம் தூங்க வச்சு அல்லாஹ் எழுப்பாட்டினார். எவ்வளவு கொதரத்!
And Allah made them sleep for three hundred nine years
எதுக்கு இருக்கு இதெல்லாம்?
up after that.
எதுக்கு எல்லாம்? ஹிஸ்டரியில கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரையாவது ஒருத்தர மீன் புழுங்கி வெளியே விட்டு
Have you heard of anybody who the whale
கடல்ல நீங்க தாண்டிட்டீங்க.
and then
நீங்க சொல்லுவீங்க என்ன, கடல்ல தாண்டா வெளியே வரையலா? கடல்ல தாண்டது மட்டுமல்ல, மீன் விழுங்கிட்டு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் யோசிச்சாங்க, இதிலிருந்து நான் வெளியே வரணும்.
Yunus alayhi salam, so he was, and he wanted to come out of it.
என்ன செஞ்சாங்க?
And so what did he do?
தண்ட பொடிய பயன்படுத்தி வெளியே வந்தாங்களா? துவா. என்ன துவா தெரியும் எல்லாருக்கும். லா இலாஹ இல்லா அன்த, சொல்லுங்க, சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய கஷ்டத்திலிருந்து ஓதுங்க, அல்லாஹ் உங்களை வெளியே எடுப்பான்.
And whatever difficulty you're in, Allah will make lead you out of that difficulty.
எவ்வளவு பெரிய பொக்கிஷம் நிறைந்த குர்ஆன்.
How much blessings are in this Quran.
கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, அதனால் அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன் அவற்றிருந்து இவற்றிருந்து இறக்கப்பட்டதல்ல. தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன் அஃபபிஹாதல் ஹதீஸி அன்தும் முத்ஹினூன்.
This is what it is that.
இந்த குர்ஆன்ல உங்களுக்கு சந்தேகம்.
And he's asked, Allah is asking, is it Quran that you're doubtful?
அல்லாஹ் என்ன கேட்கிறார்? இந்த குர்ஆன்ல உங்களுக்கு சந்தேகம் போய் போய் துறக்கல்லி என்ன?
Is it Quran that you're doubtful?
இப்ப இவ்வளோ இம்பார்ட்டன்டான குர்ஆன் பாக்கெட்ல இருக்குமா இல்லையா? என்ற வாழ்க்கைக்கு தேவை.
So he's asking,
எங்கட எத்தனை பேர்ட்ட சொந்த குர்ஆன் கையை தூக்கி காட்டுங்க, அல்லாஹ் ரஹ்மத் செய்வாங்களும்.
with us all the time.
கொஞ்சம் தூக்கி காட்டுங்களேன். என்னுடைய சொந்த குர்ஆன் இருக்கு, போன் மாதிரி என்னிட்ட எனக்கு ஒரு வாகனம் இருக்குது, என்கிட்ட சொந்த குர்ஆன் கட்டாயம் வேணும்.
We need our, we should have, each person should have,
சொந்த குர்ஆன் கையில் எடுத்து வச்சுக்கொள்ளணும், அதில் எழுதோடும். என்ற வழிகாட்டி அதுதான்.
and we, we should have The habit of reflecting on
அல்லாஹ் கேட்கிறான், இதிலே உனக்கு சந்தேகம்? அஃபபிஹாதல் ஹதீஸி அன்தும் முத்ஹினூன் وتجعلون رزقكم أنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم. சரி, நீ எவ்வளோ சந்தேகப்பட்டாலும் ஒரு நாள் உங்களுக்கு வரப்போகுது. அல்லாஹ்வோட உபதேசம் இதுதான். ஒரு நாள் உங்களுக்கு வரப்போகுது. எப்படி நாள் தெரியுமா? உங்களோட உயிர் தொண்டை குழியை எத்தும் நாள்.
one day a day is going to come.
فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون.
At that time, you're just going to be,
அந்த நேரம் இங்க பார்த்துட்டு இருப்பீங்க.
you're just going to be watching.
தொண்டை குழிக்கு உயிர் வந்தது பிறகு குர்ஆன் ஓதி என்ன செய்ய?
Throat, you're just, then you can't re- can you read?
அது ஓதையிலுமா குர்ஆன்? வாழ்க்கையில ஓத கிடைக்கல, தொண்டை குழி எத்தியாச்சு, அது பிறகு குர்ஆனை வாங்க என்ன செய்ய சகோதரர்களே?
And then after that, what are you going to do?
அல்லாஹ் சொல்றான், அப்பதான் உங்களுக்கு ஞானம் பிறக்கும்.
That is when you,
எங்கட வாப்பாடுக்கு இந்த நிலைமை வந்துச்சு, எங்கட அம்மாக்கு இந்த நிலைமை வந்துச்சு, எங்கட அப்பாக்கு வந்துச்சு, எல்லாம் கபர்ல இருக்காது, செய்யல உண்டு.
the parents that have to those before.
وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ. அல்லாஹ் சொல்றான், உங்களை விட நாங்க நெருக்கமாக இருப்போம். அப்ப உங்களுக்கு உயிர் பிரிற நேரம் மலக்குகள் வந்துருவாங்க பக்கத்துல.
At that time, we will be closer to you than
இப்ப மலக்குகளை கண்ணுக்கு விளங்குது இல்லையே, உலகத்துல விளங்குதா?
then
ஆனா சக்கராத்துல கண்ணுக்கு மலக்குகள் விளங்கிரும். அந்த நேரம் அப்படித்தான்.
we will be able to see the angels. And Allah is saying we will.
அந்த நேரம் வேற கண் பார்வை வந்துடும்.